Hi hello my dear friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் vinayagarchathurthi நல்லபடி கொண்டாடினீங்கன்னு நினைக்கிறேன். அதே போல் நாங்களும் எங்கள் வீட்டில் vinayagarchathurthi நல்லபடி கொண்டாடினோம். அந்த வீடியோவை தான் உங்களுக்கு நான் ஃபுல் வீடியோவாக எடுத்து இதில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். டைம் கிடைக்கும் போது கண்டிப்பாக இந்த வீடியோவை பாருங்கள். நான் வந்து விநாயகர் சதுர்த்திக்கு மொதல் நாளே வந்து வெளியில் ஃபுல்லாக வீடெல்லாம் தொடச்சி, வாசல் தொடச்சி, எல்லாம் கோலம் போட்டு, உள்ளே வந்து சாமியுமே வந்து நான் நைட்டே ரெடி பண்ணி வச்சுட்டேன். அந்த செவ்வாய்க்கிழமையே வந்து விளக்கு விளக்கி விளக்குக்கெலாம் பொட்டு வச்சு மொதல் நாள் நைட்டே வந்து சாமி ரூமை ஃபுல்லாக நான் வந்து ரெடி பண்ணிட்டு தான் அடுத்த நாள் காலையிலைக்கு இந்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் அப்படி ஸ்டார்ட் பண்ணியுமே எனக்கு சாமி கும்பிடும்போது 1:30 சம்திங் ஆகிடுச்சு, அவ்வளோ நேரம் ஆகிடுச்சு. இப்போ வந்து ஃபஸ்ட்டு சாமிக்கு எப்பயுமே விநாயகர் சதுர்த்தினா சுண்டல் இல்லாமையா? கண்டிப்பாக. அதனால் சுண்டல் வேக வச்சுக்கிறேன். வேக வைக்கும் போதே நான் அதில் கல்லுப்பு போட்டு வேக வச்சுக்கிட்டேன். அதே போல் இன்னொரு குக்கரில் கருப்பு சுண்டல் வேக வச்சுக்கிட்டேன். இன்னொரு அடுப்பில் பால் பாயாசம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பால் வச்சு பால் நல்லா பொங்குனதுக்கு அப்புறமா நான் வந்து இந்த தடவை வந்து சேமியா வச்சு அப்படி செய்யாமல் வந்து இன்ஸ்டண்ட்டாக நம்ம ஆச்சி, எம்டிஆர், ஜிஆர்பி இதிலலாம் வந்து பாயாசம் மிக்ஸு விற்குதுங்களா, அது வாங்கி வந்து அப்படியே அந்த பாயாசத்தில் கலந்து பால் பாயாசத்தை வந்து டக்குன்னு ரெடி பண்ணியாச்சு. ஆனால் அது எப்படி இருக்கும்னு நினச்சி ஒரு டவுட்டில் தான் செஞ்சேன். ஆனால் சூப்பராக இருந்ததுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. என் குழந்த வந்து எப்பயுமே அவள் பாயாசம்னா கொஞ்சம் நன்னு முன்னும்பா. ஆனால் இந்த தடவை பாயாசம் சூப்பராக இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டா. நமக்கு அதுதானே வேணும். அதே போல் இன்னொரு அடுப்பில் சுடுதண்ணி நல்லா கொதிக்கிற அளவுக்கு சுடுதண்ணி வச்சுட்டு இந்த இடியாப்ப மாவு வந்து நான் ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தேன் விநாயகர் சதுர்த்திக்காக. ஃபஸ்ட்டு அந்த இடியாப்ப மாவை ஃபுல்லாக கொட்டிட்டு தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கிட்டு நம்ம இப்போ கொதிக்க வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த சுடுதண்ணி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம வந்து கிளறணும். கையில் கிளற முடியாது, கண்டிப்பாக ரொம்ப சுடும். அதனால் கரண்டியில் பின் சைடு இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கிளறணுன்னா அதை அப்படியே ஆற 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 நம்ம அப்படியே கை பொறுக்கிற சூடு வரும்போது நல்லா கை வச்சு பிசைஞ்சு நல்லா ஒரு சப்பாத்தி மாவு அந்த இதுக்கு நம்ம கொண்டு வந்து மூடி வச்சிடலாம். நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் பால் பாயாசமும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை சாரி பால் கொழுக்கட்டை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக மாவு எடுத்து வச்சுட்டு மீதி மாவை மூடி வச்சுட்டேன். பால் கொழுக்கட்டைக்கு நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த உருண்டையிலேருந்து சின்ன சின்னதாக உருண்டை உருண்டையாக சின்ன சின்னதாக நம்ம உருட்டி எடுத்துக்கலாம்.
அவ்வளோதாங்க, எல்லா உருண்டையும் டக்குன்னு ரெடி ஆகிடுச்சு, ரொம்ப ஈஸியாக. அதே சமயம் சரி பால் கொழுக்கட்டை செய்கிறதுக்கு எனக்கு அந்தளவுக்கு வந்து பெரிய பாத்திரங்கள் வீட்டில் இல்லை. அதனால் இன்னொரு குக்கர் எடுத்துகிட்டு அதுலேயே நான் வந்து தண்ணி ஊற்றி நல்லா தண்ணி கொதி வந்ததுக்கப்புறமா நான் வந்து ஒவ்வொரு உருண்டையாக உள்ளே போட்டு நல்லா வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதுக்கு வந்து தேங்காய் பால் ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜாரில் தேங்காய் நான் திருவுறதெல்லாம் இல்லைங்க, சும்மா சில்லு சில்லாக போட்டுக்கிட்டு அதில் ஒரு 2 ஏலக்காவும் போட்டு நல்லா மிக்சியில் போட்டு அடித்து தேங்காய் பால் நல்லா கெட்டியாக தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு உருண்டை, பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து நான் திருவி வச்சுருந்த வெல்லம் வந்து ஏற்கனவே நான் திருகி வச்சுருந்தேன். காய் சீவுலைங்க, அதில் சீவி வச்சுருந்தேன். அதில் எடுத்து எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம பார்த்து அந்த வெல்லத்தை உள்ளே சேர்த்துக்கலாம். வெல்லம்லாம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த அரிசி மாவு இருக்கு இல்லைங்க, அந்த அரிசி மாவில் கொஞ்சோண்டு நான் எடுத்து வச்சுருந்தேன். அதில் கொஞ்சம் தண்ணி கலந்து இப்போ நம்ம கொதிச்சிட்ருக்கு இல்லைங்களா, அந்த கொழுக்கட்டை வெந்துக்கிட்டு இருக்கு இல்லைங்க, அதில் இப்போ ஊற்றுறேன் பார்த்தீங்களா. இது வந்து இந்த அரிசி மாவில் கொஞ்சம் தண்ணி கலந்து ஊற்றினேன். அப்போ தான் கொஞ்சம் இந்த கெட்டியான பக்குவம் வரும். அதே போல் நல்ல கெட்டியான தேங்காய் பாலையும் ஊற்றி நல்லா கலந்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நான் தேங்காய் திருகி வச்சுருந்தேன். அதை கடைசியாக அந்த தேங்காவை திருவி நம்ம வந்து பால் கொழுக்கட்டையை செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுத்து ஒரு கடாயை வச்சுட்டு நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு, பெருங்காயத்தூள், கொஞ்சம் உளுந்தப்பருப்பு சேர்த்துட்டு அது நல்லா பொரிஞ்சு வரும்போது கொஞ்சம் கருவேப்பிலை, வரமிளகா சேர்த்து நம்ம சுண்டல் வச்சுருந்தோங்களா வேக வச்சு அந்த சுண்டலை தாளிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு சுண்டல் எடுத்து போட்டுட்டு நான் வந்து மசாலா ஐட்டம்ஸ் எதுவும் சேர்க்கலை இந்த தடவை. வெறும் தேங்காய் திருவி போட்டு தேங்காவை பிரட்டி அப்படியே இறக்கிட்டோம். இதே போல் தான் வெள்ளை சுண்டல் கருப்பு சுண்டல் ரெண்டையும் நான் ஒரே மெத்தடில் தான் செஞ்சேன். மசாலா சேர்க்க வேணாம் வேறு எதுவும் அப்படி சொல்லிவிட்டு சிம்பிளாக இந்த தடவை வெறும் தேங்காய் திருவி போட்டு தாளித்து இறக்குன மாதிரி சுண்டல் ரெண்டையுமே ஒரே மாதிரியே நான் பண்ணிட்டேன். சாமிக்கும் பவுலில் தனியாக எடுத்து வச்சுட்டேன் கையோடையே. சரி, நம்ம இப்போ அடுத்து கொழுக்கட்டை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி வந்து தேங்காய் பூரணம் வச்சு அந்த கொழுக்கட்டை தான் செய்கிறேன். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு கடாயில் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு அதில் திருவி வச்சுருந்த தேங்காவை எடுத்து அதில் போட்டுட்டு நல்லா கிளறி கொஞ்சம் கொஞ்சமாக வெல்லம் சேர்க்கணும். வெல்லம் நிறைய சேர்த்துட்டா அப்புறம் கொஞ்சம் தண்ணியாக போயிடும். அதனால் கிளற கிளற பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தேங்காய் பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். நான் ஏலக்காய் போடலை, ஏன்னா ஏலக்காய் போட்டால் என் குழந்தைங்களுக்கு பிடிக்காது, வாயில் அது வந்து அடிப்படுது, அந்த டேஸ்ட்டு வந்து பிடிக்கலன்னு சொல்கிறதுனால நான் அவாய்ட் பண்ணிட்டேன். அதே போல் உளுந்த வடை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாவு ஆல்ரெடி உளுந்துக்கு நான் ஊற வச்சுருந்தேன். மிக்சியில் போட்டு அடித்து எடுத்து அதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துட்டு சால்ட்டும் சேர்த்துக்கிட்டு சாப் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கை வச்சு நல்லா பிசைஞ்சிக்கலாம். அவ்வளோதாங்க, உளுந்த வடை செய்கிறதுக்கு மாவு ரெடி. இப்போ எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து ரெண்டு ரெண்டாக நாலு நாளாக அப்படியே உளுந்த வடை போட்டு மொறு மொறுன்னு எடுத்துக்கலாம். சூப்பராக வரும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த ஃபங்க்ஷன்னாலும் உளுந்த வடை கம்பல்சரிங்க. உளுந்த வடை செஞ்சு முடிச்சாச்சுங்க. அடுத்து நம்ம தேங்காய் பூர்ணம் செஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா, இந்த பூர்ணத்தை நான் வந்து சின்ன சின்னதாக ரவுண்ட் ரவுண்டாக பிடிச்சி வச்சுக்கிட்டேன். ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம மாவு வந்து கொழுக்கட்டைக்கு பிடிப்போல் அப்படி பிடிச்சி உள்ளே வைக்கும் போது அந்த ரவுண்டு எடுத்து அப்படியே உள்ளே வச்சு நம்ம அப்படியே மடிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக ரவுண்ட் ரவுண்டாக ஃபஸ்ட்டு அதை பிடிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து இந்த கொழுக்கட்டைக்கு அந்த மாவை எடுத்து விரிக்கவே ஆரம்பித்தேன். விரிச்சிட்டு நம்ம ஒரு ரவுண்டு எடுத்து உள்ளே வச்சுட்டு அப்படியே மடித்து நம்ம வேணும்னா ஓரத்தில் மடித்து டெக்கரேஷன் பண்ணலாம் டைம் இருந்தால். இல்லைன்னா நம்ம பாட்டுக்கு அப்படியே மூடி மூடி வச்சு கொழுக்கட்டையை வேக வச்சு சூப்பராக எடுத்துடலாம்.
நீங்களும் உங்கள் வீட்டில் எந்த கொழுக்கட்டை செஞ்சீங்க, என்னென்ன செஞ்சீங்க, என்ன பிரசாதம் செஞ்சீங்கன்னெலாம் எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, கொழுக்கட்டை சுட சுட கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. அதையும் நம்ம ஒரு சின்ன ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சுக்கலாம். பார்த்தீங்களா எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. எல்லா பிரசாதமும் நம்ம ரெடி பண்ணிட்டோம். சரி, நம்ம வந்து எல்லா பிரசாதமும் சாமிக்கிட்ட எடுத்து வச்சிடலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பால், அப்புறம் பால் பாயாசம், அப்புறம் பால் கொழுக்கட்டை எடுத்து வச்சாச்சு. அப்புறம் இந்த பக்கம் பொரி, நாட்டு சர்க்கரை போட்டு வச்சுருக்கோம். அப்புறம் அவல் வச்சுருக்கோம். வெள்ளை கொண்ட கடலை, கருப்பு கொண்ட கடலை, அப்புறம் சுட சுட செஞ்ச மெதுவடை, அப்புறம் அவரோட ஸ்பெஷல் மோதகமும் ரெடி பண்ணி நம்ம எல்லாத்தையும் நம்ம பிள்ளையாரை சுற்றி வச்சாச்சு. வச்சுட்டு நம்ம எல்லா விளக்கையும் ஏற்றிட்டு நான் சாமிக்கு வந்து பூஜை பண்ணேன். அவருக்கு விநாயகருக்கு வந்து பூஜை பண்ணி ஆரம்பித்து நல்லபடியாக சாமி கும்பிட்டு நாங்கள் எல்லோரும் பிரசாதம் சாப்பிட்டு இந்த விநாயகர் சதுர்த்தியை ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடினோம். நீங்களும் சந்தோஷமாக கொண்டாடியிருப்பீங்கன்னு நம்புகிறோம். இந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். மறுபடியும் நம்ம அடுத்து நவராத்திரி வீடியோவில் கண்டிப்பாக மீட் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் பாய். ஃபுல் வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே.
गणनायकाय गणदैवताय गणाध्यक्षाय धीमहि गुणशरीराय गुणमण्डिताय गुणेशानाय धीमहि गुणातीताय गुणाधीशाय गुणप्रविष्टाय धीमहि जेशानाय बालचन्द्राय श्रीगणेशाय धीमहि।